அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் ஒவ்வொரு வகையான நன்மை உண்டு. அந்த நன்மையின் அளவுகளை சில நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரவர்கள் நமக்கு சொல்லியும் காட்டியிருக்கிறார்கள். உதாரணமாக, யார் உங்களில் ஹஜ் செய்கிறார்களோ அவர்கள் முன் செய்த பாவங்கள் அனைத்தையும் வல்ல ரஹ்மான் மன்னித்து விடுவான் என்று ஹஜ் செய்வதற்கான கூலியை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. தர்மம் செய்வதனால் என்ன நன்மை என்றால், அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி அறுபத்தி ஓராவது வசனத்தில் கூறி காட்டுகிறான், தமது செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுவோருக்கு உதாரணம் ஒரு தானியம், அது ஏழு கதிர்களை முளைக்கச் செய்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் நூறு தானியங்கள் உள்ளன. தான் நாடியோருக்கு அல்லாஹ் இன்னும் பன்மடங்காக கொடுக்கிறான். அல்லாஹ் தாராளமானவன், அறிந்தவன். இந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா என்ன கூற வருகிறான் என்றால், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்மத்திற்கும் அதை போன்று எழுநூறு மடங்கு அல்லது அதைவிட அதிகமாக நான் நன்மையை தருகிறேன் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். அதே போல ஒருவருடைய இறப்பை நாம் அறிந்தால், இறப்பு செய்தியை கேட்டு பின்பு அவரை பார்த்துவிட்டு அவருடைய ஜனாசாவில் தொழுகையில் கலந்து கொண்டு மேலும் அவருடைய ஜனாசா ஊர்வலத்தில் சென்று இறுதி வரைக்கும் அவர் அடக்கம் செய்யும் வரை இருந்தால் இரண்டு கிராத் கூலிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டு கிராத் என்றால் என்ன என்று சஹாபாக்கள் கேட்கையில், ஒரு கிராத் என்பது ஒரு உஹது மலை அளவு நன்மை என்று கூறினார்கள். ஆகவே இரண்டு உஹது மலை அளவு நன்மையை நாம் ஒருவருடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அவருடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றால் கிடைக்கும். அதே போல தொழுகையை பற்றி கூறுகையில், ஒருவர் தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது இருபத்தி ஐந்து மடங்கு அல்லது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதிகம் என்று நம்முடைய தூதர் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு வகையான அமல்களுக்கு ஒரு சில நன்மைகளின் அளவுகளை அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்திருக்கிறார்கள். ஆனால் நோன்பிற்கு இதை போன்ற எந்த ஒரு அளவையும் காட்டித் தரவில்லை. மாறாக அதைவிட சிறந்த ஒரு செய்தியை நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதாவது புகாரியிலே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலாவது செய்தியாக இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. நோன்பு என்பது பாவங்களிலிருந்து காக்கின்ற கேடயமாகும் என்று இந்த ஹதீஸை ஆரம்பிக்கையில் அடுத்தடுத்து சில சிறப்புகளையும் கூறிக்கொண்டு வரும் நம்முடைய தூதர் இறுதியாக இந்த ஹதீஸை எப்படி முடிக்கிறார்கள் என்றால், அல்லாஹு தாலா கூறுகிறான், நோன்பாளி எனக்காக தம் உணவையும் பானத்தையும் இச்சையையும் விட்டுவிடுகிறார். நோன்பு என்பது எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன். ஒரு நன்மை என்பது அது போன்று பத்து மடங்காகும். ஆகவே நோன்பிற்கு இந்த கூலி என்று சொல்லாத காரணத்தினால் நோன்பிற்கு கம்மியாக தான் கூலியை அல்லாஹு தாலா கொடுப்பான் என்று நாம் நம்பிவிடக்கூடாது. மாறாக மறுமையில் நமக்கு இந்த உலகத்தில் சில அமலுக்கு சொல்லப்பட்ட இந்த நன்மைகளை விடவும் பன்மடங்கு நன்மைகளை வல்ல ரஹ்மான் நமக்கு மறுமையில் கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு தான் நாம் நம்முடைய நோன்பை பிடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி, நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளே, இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நாம் நம்பிக்கையோடு நம்முடைய நோன்பை நோற்று மேலும் அதிகம் அதிகம் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை தேடி நம்முடைய அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்பட்ட ஒரு தூய்மையான ஆத்மாவாக நாளை மறுமையில் அல்லாஹ்வை அனைவரும் சந்திக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.